கார்த்திகை மாசம் விருச்சிக ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வந்து விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய அல்லது சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையும். எதனால்? உங்களுடைய ராசியிலேயே, அதாவது விருச்சிக ராசிக்கு ஜென்ம ராசியிலேயே பத்தாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் அதாவது இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நான் கேட்க போற ராசி வந்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு தான் கேட்க போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து என் தங்கச்சி உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு அனுப்புனாங்க. என்ன அப்படின்னா, விருச்சிகத்துக்கு நீங்க வந்து புரட்டாசி மாசம் சொன்னது அப்படியே நடந்துச்சாம். ஸோ அவ வந்து நீங்க சொன்ன மாதிரி தான் கோயிலுக்கு போனாலாம் எல்லாமே நடந்துருச்சு, அதை வந்து சார் கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொன்னா. ஸோ அதை வந்து நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிடுறேன் சார். ஸோ இந்த மாசம் வந்து எப்படி சார் இருக்கு? கார்த்திகை மாசம் விருச்சிக ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
சாருகிட்ட சொல்கிறத விட சாமிக்கு நன்றி சொல்கிறது மிக மிக நல்லா இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று.
Okay sir.
அதே மாதிரி விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வந்து விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய அல்லது சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையும். எதனால்? உங்களுடைய ராசியிலேயே, அதாவது விருச்சிக ராசிக்கு ஜென்ம ராசியிலேயே பத்தாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் அதாவது இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானமாக இருக்கிறதுனால நிறைய பேர் கல்வி கற்கக்கூடிய காலங்களில் விழுந்து விழுந்து கல்வி கற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியான உத்தியோகம் கிடைக்காம வந்து கவலைப்படுறோம் இல்லையா? நமக்கு உத்தியோகம் கிடைக்கல அப்படிங்கிற கவலையை விட நம்மளை விட குறைவாக படித்தவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் போது நமக்கு ஒரு வித அங்கலாப்பு இருக்கும். அது வந்து பொறாமை எடுத்துக்க முடியாது, ஒரு அங்கலாப்பு இருக்கும் இல்லையா? அந்த அங்கலாப்பு இல்லாமல் சிரிப்பு அப்படிங்கிற தத்துவத்தோடு மிகப்பெரிய நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. உங்களுடைய கல்விக்கு தகுந்த அல்லது திறமைக்கு தகுந்த ஒரு சில பேருக்கு கல்விக்கு மிகுந்த ஒரு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த மாதம் கொடுக்க போகிறாரு. அதிகாரமான பதவி, ஏற்கனவே ஏதோ ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கிறவங்க உயர்ந்த உத்தியோகத்துக்கு இத்தனை வருஷமாக அந்த அலுவலகத்தில் யாராருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் வச்சீங்களோ அவங்களில் ஒரு சில பேர் உங்களை பார்த்து வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த பதவி சிறந்த வகையில் கிடைக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் விருச்சிக ராசிக்கு அமையப்போகுது. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் இருக்கும் இல்லையா?
கோடிக்கணக்கான ஒரு சொத்து பூமி இருந்துகிட்டு இருக்கும் ஒருத்தருக்கு. ஆனால் அஞ்சு பைசா கையில் காசு இல்லாமல் அந்த சொத்தை வந்து விற்று காட்டக்கூடிய பக்குவம் தரகு அப்படிங்கிற வியாபார அம்சத்தில் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான தரகு அப்படிங்கிற அம்சத்தில் உள்ளவங்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பொதுவாகவே பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக, உங்களுடைய தொழிலில் உங்களுக்கான லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையப் போகுது. இதே கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பயணங்கள் அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு காலில் சக்கரம் கட்டின மாதிரி சுத்த வேண்டிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி பயணங்கள் மூலமாக செலவு அப்படிங்கிற அம்சத்துக்கு மேலே வரவு என்ற வரவுகள் வருமானம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப் போகுது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், தன காரகர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இந்த தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பயமே இல்லாமல் தனம் சேரக்கூடிய, உங்களுக்கான பாக்கியத்தோடு, அதாவது தன பணம் சேரக்கூடிய, தன பண சம்பாத்தியங்களில் இது நாள் வரை இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அடியோடு விலகக்கூடிய அரும்பெரும் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்குது. தொப்புள் கொடி உறவுகளில் வந்து தப்பு தப்பாக கணக்கு போட்டு சங்கடப்பட்டிருப்பீங்க இல்லையா? அப்படி உள்ளவங்கெல்லாம் தப்பு இல்லாமல் அப்பளுக்கு இல்லாமல் சந்தோஷமாக சமாதானமாகக்கூடிய சூழலும் இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகமாகவே வந்துட்டு இருக்க போது. வித்தைக்கு அதிபதி புதன் பகவான், கல்விக்கு அதிபதி புதன் பகவான், அதாவது லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தனலாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும்.
சார், ஆக்சுவலாக நீங்கள் சொன்னதில் நான் ஷாக் ஆகியிருக்கேன் சார். ஏன் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வெளியூர்களுக்கு பயணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னீங்க. நாங்கள் உண்மையாகவே கார்த்திகை மாதம் ஊருக்கு போகிறோம் சார். ஸோ அதே மாதிரி நீங்கள் இப்போ லாஸ்ட்டாக சொன்னப்போ இந்த தங்கச்சிங்க கூட சண்டை வந் அந்த உடன் பிறந்தவர்கள் கூட சண்டை வரும் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் இப்போ எனக்கும் என் தங்கச்சிக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சொல்ல சொல்ல ஆமாம்ல இது நமக்கு நடந்துட்டு இருக்கு, நம்ம வீட்டில் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப எப்படி சொல்றது சார், எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியுது. என் தங்கச்சிக்கு எனக்கு ஒரு ப்ராப்ளம் நடக்குது, அப்போ அது கார்த்திகை மாதம் சரியாக போகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்றதெல்லாம் எனக்கே வந்து ஒரு ரியலைஸ் ஆகுது. ஸோ இவங்களுக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்க வேலை இல்லை அப்படின்ட்டு. ஸோ ஒரு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அதுவுமே என் தங்கச்சிக்கு இருக்குது. ஸோ என்ன மாதிரியான கோயில்களுக்கு போனால் அது கரெக்டாக இருக்கும் சார்?
பொதுவாகவே விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை மாதத்தில் கஷ்டமெல்லாம் நீங்கி கடுமையான சரியான அதிகாரமான உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது மாத பலன். ஒரு சில பேருக்கு பிறந்த நேரப்படி மாதம் சிறந்த மாதமாக இருந்தாலும் நீங்கள் பிறந்த நேரம் சரியில்லாமல் இருந்துன்னு வைங்களே, அதற்காகத்தான் ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து வழிமுறையாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பொதுவாகவே மயிலோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை, அதாவது குழந்தை வடிவத்தில் முருகப்பெருமான் இருந்துட்டு இருக்கிறாரு. கல்யாண கோலத்தில் வந்து முருகப்பெருமான் இருந்துட்டு இருக்கிறாரு. ஆண்டி கோலத்திலையும் முருகப்பெருமான் இருந்துட்டு இருக்கிறாரு. அரச கோலத்திலையும் முருகப்பெருமான் இருந்துட்டு இருக்கிறாரு. இதில் வந்து மயில் வாகனத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனசில் நினைச்சது நடக்கக்கூடிய மாதமாக, கடுமையான கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையும்.
சார் ரொம்ப நன்றி சார். ஏன்னா வந்து அடுத்து என்ன நடக்க போகுது, நடந்துட்டு இருக்க பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு கார்த்திகை மாதத்துல நடக்க போகுது அப்படின்றதையுமே விருச்சிக ராசிக்கு ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.